Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். நம்ம வெளியிலலாம் கடைகளெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடக்கூடிய ஸ்நாக்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா சமோசா, வெங்காயம் சமோசா வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். அது எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ வந்து நோட்டிபிகேஷனை கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டேன். அரை கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். இதே கப்பால ஒரு கப் அளவுக்கு நம்ம மைதா மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். மாவு நல்லா சாஃப்ட் ஆயிட்டு வரதுனால ஃபர்ஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. அந்த உப்பு ஆயிலெல்லாம் நல்லா மாவோடு கலந்து வரட்டும். ஒரு 2-3 மினிட்ஸ்க்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டுங்க. இப்போ வந்து சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். அதிகமா வந்து இலகன தன்மையோட நம்ம பிசைஞ்சு விடக்கூடாது, கொஞ்சம் திக்கோட இருக்கணும். அப்பதான் வந்து நம்ம திரட்டுறதுக்கு கரெக்டா இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா வந்து ஊறி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். பாருங்க, மாவு நல்லா வந்து ஊறி வந்துடுச்சு. இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இதுக்கு ஒரு ஸ்டஃபிங் ஒன்று நம்ம ரெடி பண்ணலாம். அதே மிக்சிங் பவுல்ல நான் 2 உருளைக்கிழங்க வந்து நல்லா குக்கர்ல போட்டு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்குங்க. முழுமையா நல்லா வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்குங்க. இப்போ இது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சமா கொத்தமல்லியில ஒரு 3 பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். நீங்க உருளைக்கிழங்கு சேர்க்காம வெங்காயம் மட்டும் சேர்த்து கூட செய்யலாம், அதுவும் ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்போ இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமா மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும், நல்லா வாசமா இருக்கும். அரை டீஸ்பூன் அளவுக்கு வெறுமிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு கொடுத்துக்குங்க. இந்த உருளைக்கிழங்கோட எல்லாம் வந்து நல்லா கலந்து வரணும். அது வரைக்கும் நல்லா வந்து பிசைஞ்சு கொடுத்துக்குங்க.
இது கூட நீங்க கேரட் கூட போட்டுக்கலாம், இல்ல பச்சை பட்டாணி கூட வேக வச்சு சேர்த்துக்கலாம். அதுவும் ரொம்ப அருமையா இருக்கும். இப்போ வந்து நம்ம ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்போ வந்து கிச்சன் டேப்லயே நான் நல்லா க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். மாவு வந்து ஒரு முறை நல்லா நல்லா திரட்டி விட்டுக்குங்க. திரட்டிட்டு இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். மொத்தமா வந்து நான் 4 பீஸா வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இது வந்து ரவுண்ட் ஷேப்ல செய்து வச்சுக்கலாம். செய்துட்டு கொஞ்சமா வந்து நம்ம மாவு அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து மைதா மாவு தான் அப்ளை பண்ணிக்கிறேன், ஒட்டி வராம இருக்கிறதுக்காக. இப்போ இது கூட வந்து நம்ம மாவு சேர்த்துட்டு நல்லா வந்து திரட்டி விட்டுக்கலாம். பாருங்க, எந்த அளவுக்கு உங்களால தின்ன வந்து திரட்டிக்க முடியுமோ அந்த அளவுக்கு தின்ன வந்து திரட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மெல்லிசமா இருக்கணும், பேப்பர் மாதிரி இருக்கணும், அதுதான் கரெக்டான. பாருங்க, நம்ம எடுத்து பார்க்கும் போது நம்ம கை வந்து அதில் தெரியணும், அந்த அளவுக்கு வந்து இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம தோசை தவால போட்டு நம்ம சூடுபடுத்திக்க போறதில்லை, அப்படியே நம்ம கட் பண்ணிக்கலாம். இது எக்ஸஸா இருக்கிற மாவெல்லாம் நம்ம எடுத்துடலாம். நம்ம இன்னொரு முறை வந்து திரட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவுகளையும் நம்ம திரட்டி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, எவ்வளவும் மெல்லிசமா நம்ம திரட்டி இருக்கோன்ட்டு. நாம இப்போ வந்து இதுக்கு ஒரு ஸ்டஃபிங் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம், ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இப்போ நம்ம இது ஒரு ஷேப் கொடுக்கணும் இல்லைங்களா, அது எப்படி பண்றதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்க, இந்த மாதிரி செய்துட்டு பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த ஹோல்ஸ்ல வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மாவை வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எது அளவுக்கு வந்து ஸ்டஃபிங் வேணுமோ அது அளவுக்கு மாவை சேர்த்துக்குங்க. இந்த சமோசா வந்து ஒட்டுறதுக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு இதை பேஸ்டா வந்து நம்ம செய்து வச்சுக்கலாம். அப்பதான் வந்து எண்ணெயில போடும் போது பிரிஞ்சு வராம வரும். பாருங்க, இந்த மாதிரி நம்ம செய்து வச்சுக்கிட்டோம். இப்ப கொஞ்சமா வந்து நம்ம இந்த கார்னர்ல பேஸ்ட் வந்து ஒட்டிக்கலாம். அப்பதான் வந்து பிரிஞ்சு வராம வரும். பாருங்க, இது போல எல்லா பீஸுகளையும் நம்ம செய்து வச்சிட்டோம். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். நம்ம எண்ணெய் சூடுபடுத்திக்கலாம். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கிட்டோம். நான் கடலை எண்ணெய் தான் நான் சேர்த்துக்கிறேன். பாருங்க, ஆயில் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்ப நம்ம ஒவ்வொரு பீஸுகளை நம்ம சேர்த்துக்கலாம். இப்ப மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இல்லைன்னா டக்குன்னு வந்து மாவு மேல் மாவுல வெந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆயிட்டு வந்துடும். இப்போ ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இடையிடையே ஒரு 1 மினிட்க்கு 1 மினிட் இந்த மாதிரி திருப்பி விட்டுக்குங்க. பாருங்க, நல்லா வந்து வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துடலாம்.
இதே போல் எல்லா பீஸுகளையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீட்டிலே சுலபமான முறையில் சமோசா வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். Thank you for வாட்சிங். Thank you my friends.